திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாடல் மகளிர் இழிவு. அதில் ரெண்டாவது பாடல். மனை புகுவார்கள் மனைவியை நாடில் சுனை புகு நீர் போல் சுழித்து உடன் வாங்கும் கனவது போல கசிந்தெழும் இன்பம் நனவது போலவும் நாட ஒண்ணாதே. அதாவது இல்லற நெறியில் இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய மனைவியை நினைக்கும் பொழுதே அது எப்படி இருக்குமா, சுனை புகு நீர் போல் இருக்குமா. அந்த சுனை நீர் வந்து குளிர்ச்சியாக அவங்க அதை மூழ்கி குளிக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப இன்பத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி இருக்குமா அந்த இல்லற நெறியில் இருக்கக்கூடியவங்களுக்கு தன்னுடைய மனைவி நினைக்கும் பொழுதே அந்த இன்பம் இருக்கும். பொது மகளிர்கிட்ட அந்த இன்பம் எப்படி இருக்கும் அப்படின்னா, கனவது போல் கசிந்தெழும். அந்த கனவுல எப்படி ஒரு நிகழ்ச்சியை கண்டு இன்பம் பண்ணுறா, அது அந்த கனவு கலைஞ்ச உடனே எழுந்திரிச்ச உடனே அது மறைஞ்சு போயிடும். அது மாதிரி அந்த பொது மகளிர்கிட்ட போகக்கூடிய அந்த பெறக்கூடிய இன்பமானது கனவுல கண்ட இன்பம் போல் இருக்கும், அது மறைஞ்சு போயிடும், உடனே மறைந்து ஒழியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால் பொது மகளிர் இன்பத்தை நேடி தேடி போகாதீங்க அப்படிங்கிற கருத்தை சொல்கிறார். திருச்சிற்றம்பலம்.